Hi guys, நம்ம இந்த லெசனில் ஃபாரெக்ஸ் மார்க்கெட்டோடைய ஒரு ஓவரால் வியூ மட்டும் பார்க்கலாம். ஸோ அப்கமிங் லெசனில் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எல்லா கான்செப்ட்டுமே நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ ஃபஸ்ட்டு ஃபாரெக்ஸ் எக்ஸ்சேஞ்சுன்றது தான் நம்ம வந்து ஃபாரெக்ஸ்ன்னு சொல்கிறாங்க. ஃபாரெக்ஸ் மார்க்கெட் ஆர் மணி மார்க்கெட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஃபாரெக்ஸ் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு குளோபலாக ஒரு டீசென்ட்ரலைஸ்டு மார்க்கெட். ஸோ எந்த ஒரு கவர்மெண்ட்டு கீழேயும் வராத மார்க்கெட் வந்துட்டு இது வந்து டீசென்ட்ரலைஸ்டு மார்க்கெட். ஸோ இதில் வந்துட்டு நம்ம கரன்சிஸ் எல்லாமே நம்ம வந்து ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த ஃபாரெக்ஸ் மார்க்கெட் வந்துட்டு டீசென்ட்ரலைஸ் சொல்கிறோம். ஸோ சென்ட்ரலைஸ்னால் அப்போ என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்துட்டு ஒரு அசட் கிளாஸ் டாடா மோட்டார்ஸோடைய ஷேர்ஸ் நீங்கள் வந்து பை பண்ணுறீங்க. அது வந்து ஒரு ப்ராப்பராக உங்களுக்கு வந்துட்டு என்எஸ்சி ஆர் பிஎஸ்சி ஒரு ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் மூலியமாக மட்டும்தான் பை பண்ண முடியும். இந்த ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சு அந்த புரோக்கர்ஸ் இவங்களை எல்லாமே ரெகுலேட் பண்ணுறதுக்கு தான் செபின்ற ஒரு ஃபார்ம் இருக்குது, ஒரு கவர்மெண்ட் ஃபார்ம். ஸோ அவங்கள கண்காணிக்கிறதுக்கு ஆர்பிஐ சென்ட்ரல் பேங்க் இருப்பாங்க. ஸோ இவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா இந்தியன் கவர்மெண்ட் கீழே. இது வந்து ஒரு சென்ட்ரலைஸ்டு சிஸ்டம். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபாரெக்ஸ் மார்க்கெட்டுக்கு ஒரு சென்ட்ரலைஸ்டாக எந்த ஒரு கவர்மெண்ட்டு கீழேயும் இவங்க வந்து ரன் பண்ணுறது இல்லை. இது வந்து full and full decentralised system. இந்த ஃபாரெக்ஸ் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா உள்ள புரோக்கர்ஸை வேணால் ஒரு சில கண்ட்ரீஸில் வந்து ரெகுலேட் பண்ணுறாங்க. ஆஸ்திரேலியா வந்துட்டு ஏசிக் சொல்லி ரெகுலேட் பண்ணுறாங்க, ஒரு ஃபார்ம் வச்சு ரெகுலேட் பண்ணுறாங்க. நமக்கு எப்படி செபி வந்துட்டு BSE and NSE and brokers எல்லாம் எப்படி நம்ம வந்து ரெகுலேட் பண்ணுறாங்களோ அந்த மாதிரி ஆஸ்திரேலியா, தென் சைப்ரஸ், இந்த மாதிரி நிறைய கண்ட்ரி, லண்டன் அண்ட் யூஎஸ், இந்த மாதிரி நிறைய புரோக்கர்ஸை வந்துட்டு அந்தந்த கண்ட்ரி வந்து ரெகுலேட் பண்ணுறாங்க இந்த ஃபாரெக்ஸ் மார்க்கெட்டை. ஸோ மேக்ஸிமம் நீங்கள் வந்து ரெகுலேட்டட் புரோக்கர்ஸை சூஸ் பண்ணுறது ஒரு நல்ல ஒரு ஆப்ஷனாக இருக்கும். தென் பார்த்தீங்கன்னா ஃபாரெக்ஸ் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு $7.5 ட்ரில்லியன் வரைக்கும் ட்ரேடிங் வால்யூம் வந்து இருக்குது. ஸோ ட்ரேடிங் வால்யூம்ன்றது பை அண்ட் செல் எவ்வளோ நடக்குதுன்றது. இது எந்த அளவுக்கு பெருசுன்றது பார்த்தீங்கன்னா வேர்ல்ட்லேயே பிக்கஸ்ட் ஸ்டாக் மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா நியூயார்க் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் தான். அங்கேயே ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா 22 பில்லியன் வரைக்கும் தான் நமக்கு வந்து ட்ரேடிங் வால்யூமே இருக்குது. ஸோ ஃபாரெக்ஸ் மார்க்கெட்ன்றது $7.5 ட்ரில்லியன் அளவுக்கு ட்ரேடிங் வால்யூம் உள்ள ஒரு மார்க்கெட்டு. ஸோ இங்கே அதனால ஹை லிக்விடிட்டி இருக்குது. தென் பார்த்தீங்கன்னா ஃபாரெக்ஸ் மார்க்கெட் வந்துட்டு ஒரு 24 hours 5 days operate ஆகிற மார்க்கெட். கரன்சி பேர்ஸ் எல்லாமே உங்களால் 24 hours buy and sell பண்ண முடியும். தென் பார்த்தீங்கன்னா வீக்கெண்டில் உங்களால் மார்க்கெட் வந்து க்ளோஸ் ஆயிரும். எக்ஸப்ட் கிரிப்டோ மார்க்கெட். உங்களுக்கு கிரிப்டோ ட்ரேடிங், கிரிப்டோ மார்க்கெட் வந்துட்டு 24 hours weekly 7 டேஸும் உங்களுக்கு வந்து ஆப்ரேட் ஆகும். ஃபாரெக்ஸ் மார்க்கெட் மட்டும் 24 hours and 5 days மட்டும் உங்களுக்கு வந்து ட்ரேட் நடக்கும்.
தென் இந்த ஃபாரெக்ஸ் மார்க்கெட்டில் அதிகமாக ட்ரேட் ஆகிற கரன்சிஸ் என்னென்னன்றது பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா US dollar, then Canadian dollar, British pound, euro, Japanese yen, then Australian dollar, இந்த கரன்சிஸ் எல்லாமே கொஞ்சம் அதிகமாக ஃபாரெக்ஸ் மார்க்கெட்டில் வந்து ட்ரேட் ஆகும். தென் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஎஸ்டி, இந்த GBP, yen, USD, Japanese yen, JPY. So இந்த மாதிரி கரன்சி சிம்பிளெல்லாம் எதை வச்சு இது பண்ணுறாங்கன்னா, இன்டர்நேஷ்னல் ஆர்கனைசேஷன் ஸ்டாண்டர்டைசேஷன் படி ஒரு கண்ட்ரியோட ஃபர்ஸ்ட் ரெண்டு லெட்டரையும் தென் அந்த கண்ட்ரி என்ன கரன்சி யூஸ் பண்ணுறாங்களோ அதோடைய ஃபர்ஸ்ட் நேமையும் ஆட் பண்ணி ஸோ 3 லெட்டர் கோடில் கரன்சியோடைய சிம்பிளை வந்து நம்ம யூஸ் பண்ணுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு யூஎஸ் டாலருக்கு வந்துட்டு யூஎஸ்டின்னு சொல்லுவாங்க. ஸோ யுனைடெட் ஸ்டேட் டாலர் அவங்க யூஸ் பண்ணுறா டி, ஸோ யூஎஸ்டி. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா, ஸோ ஐஎன். ஸோ நம்ம ருபி யூஸ் பண்ணுறதுனால ஆர் ஐஎன்ஆர்ன்றதை நம்ம யூஸ் பண்ணுவோம். தென் பார்த்தீங்கன்னா கரன்சி வந்து ஒரு சிங்கிள் கரன்சி வந்து இப்போ லைக் எக்ஸாம்பிளுக்கு யூஎஸ் டாலரை டேரெக்டாக நீங்கள் பை அண்ட் செல் அந்த மாதிரி பண்ண முடியாது. நீங்கள் இந்த இடத்துல ஃபாரெக்ஸ் மார்க்கெட்டில் ஒரு பேரா தான் உங்களால் பை அண்ட் செல் வந்து பண்ண முடியும். ஸோ பேரான்றது ஃபார் எக்ஸாம்பிளுக்கு US dollar, euro and US dollar, then British pound and Japanese yen, இந்த மாதிரி ஒரு கரன்சி பேரா தான் உங்களுக்கு வந்து பை அண்ட் செல் வந்து இந்த ஃபாரெக்ஸ் மார்க்கெட்டில் பண்ண முடியும். இந்த கரன்சி பேர்ஸை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 கேட்டகரியாக அவங்க பிரித்து வச்சுருக்காங்க. மேஜர் கரன்சிஸ், கிராஸ்ன்னு சொல்லுவாங்க, ஆர் உங்களுக்கு மைனர் பேர்னு சொல்லுவாங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா எக்ஸட்டிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இதில் மேஜர் கரன்சிஸ் பேருன்றது ஹை ட்ரேடிங் வால்யூம் நடக்கக்கூடிய உங்களுக்கு கரன்சி பேர்ஸ் எல்லாமே உங்களுக்கு மேஜர்ஸில் வரும். இந்த கரன்சி பேர்ஸில் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஎஸ் டாலர் வந்து ஒரு பேராக இருக்கும். ஸோ அதனால இந்த இடத்துல ஹை ட்ரேடிங் வால்யூம் வந்து இந்த நடக்குது. ஸோ நீங்கள் வந்துட்டு ஃபாரெக்ஸ் ட்ரேடிங் பண்ணுறீங்கன்னா இந்த கரன்சி பேர்ஸை சூஸ் பண்ணுறது ஒரு பெட்டர் ஆப்ஷனாக இருக்கும். நீங்கள் மைனர் ஆர் கிராஸ் பேர்ஸை சூஸ் பண்ணலாம். பட் இந்த இடத்துல அந்த அளவுக்கு உங்களுக்கு ட்ரேடிங் வால்யூம் இருக்காது. ஸோ அவாய்ட் பண்ணுறது பெட்டர். கிராஸ் ஆர் எக்ஸட்டிக் பேரை அவாய்ட் பண்ணுறது பெட்டர். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா யூரோ அண்ட் ஜாப்பனீஸ் இது எல்லாமே cross and minor pairs. Then last வந்து எக்ஸட்டிக். இதில் வந்து ட்ரேடிங் வால்யூம் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும் அண்ட் வாலடைலிட்டி ரொம்ப அதிகமாக இருக்கும். எதுக்காக பார்த்தீங்கன்னா லிக்விடிட்டின்றது ரொம்ப கம்மியாக இருக்கும். இது எல்லாமே வளர்ந்து வரும் நாடுகள், டெவலப்பிங் எக்கனாமிக் ஸ்டேஜில் உள்ள கண்ட்ரிஸோடைய பேர்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்துட்டு லைக் எக்ஸாம்பிள் நம்ம இந்தியாவோட டெவலப்பிங் ஸ்டேஜில் தான் இருக்குது. ஸோ யூஎஸ்டி ஐஎன்ஆர் இந்த கரன்சி பேர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரேடிங் வால்யூம் ரொம்ப கம்மி. Then most popular forex trader இந்த இதில் பார்த்தீங்கன்னா அதிகமாக ஃபாரெக்ஸ் ட்ரேடிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு $7.5 ட்ரில்லியன் வரைக்கும் ட்ரேடிங் வால்யூம் நடக்குதுன்னு சொன்னேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 30% of the trading volume வந்து பார்த்தீங்கன்னா யூரோ யூஎஸ்டி பேரில் மட்டும் நடக்குதுங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா USD Japanese yen, third one பார்த்தீங்கன்னா British pound and US dollar. இந்த மூணு பேர்லையும் பார்த்தீங்கன்னா அதிகமான ட்ரேடிங் வால்யூம் நடக்குது. ஸோ இந்த மாதிரி ட்ரேடிங் வால்யூம் அதிகமாக நடக்கிறத நம்ம சூஸ் பண்ணுறதுனால என்ன பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரெட்டுன்னு சொல்லக்கூடியது ரொம்ப கம்மியாக இருக்கும். நிறைய புரோக்கர்ஸ் வந்துட்டு ஸ்ப்ரெட் வந்து இந்த இதுலலாம் ரொம்ப கம்மியாக நமக்கு கொடுப்பாங்க. அதனால நீங்கள் ஃபாரெக்ஸ் ட்ரேடிங் பண்ணுறீங்கன்னா மேக்ஸிமம் இந்த மூணு பேரில் ட்ரேட் பண்ணுறது ஒரு பெட்டர் ஆப்ஷனாக இருக்கும். ஃபர்தராக நீங்கள் வந்துட்டு Australian dollar, then Canadian dollar இதுக்கெல்லாம் நீங்கள் வந்து மூவ் ஆகலாம். ஃபஸ்ட்டு இந்த 3 பேரில் வந்து ட்ரேட் பண்ணுங்கள், அது ஒரு நல்ல பெட்டர் ஆப்ஷனாக இருக்கும். ஸ்ப்ரெட்டுன்றது ஒன்றும் இல்லைங்க. நம்ம வந்துட்டு நம்ம இந்தியன் மார்க்கெட்டில் ஒரு பையிங் செல்லிங் பண்ணுறோன்னா நம்ம எப்படி புரோக்கருக்கு வந்துட்டு கமிஷன் அண்ட் டேக்ஸ் ப்ரொவைட் பண்ணுற மாதிரி நம்ம ஃபாரெக்ஸ் புரோக்கர் எப்படி ஏர்ன் பண்ணுவாங்கன்னா ஸ்ப்ரெட் மூலியமாக தான் ஏர்ன் பண்ணுவாங்க. அப்கமிங் லெசன்லாம் உங்களுக்கு நான் இந்த கான்செப்ட்லாம் டீட்டெயிலாக நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ நீங்கள் வந்து ஃபாரெக்ஸில் ட்ரேட் பண்ணணும்னா இந்த மூணு பேரை வந்து ஒரு நல்ல சாய்ஸாக வச்சுக்கோங்க. Euro US dollar, USD Japanese yen, then British pound and US dollar. இதில் கொஞ்சம் அதிகமான ட்ரேடிங் வால்யூம் நடக்கும், ப்ளஸ் லிக்விடிட்டியும் உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். தென் மோஸ்ட் ஆக்டிவ்லி ட்ரேடட் கரன்சிஸில் பார்த்தீங்கன்னா யூஎஸ் டாலர் வந்து அதிகமாக ட்ரேடிங் நடக்கிற கரன்சியாக இருக்குது. எதுக்கான்ற ரீசன் வந்து நான் நெக்ஸ்ட் ஸ்லைடில் சொல்கிறேன். யூஎஸ் டாலர் பார்த்தீங்கன்னா 85%, தென் யூரோ பார்த்தீங்கன்னா 40% கிட்ட, ஜாப்பனீஸ் yen வந்து பார்த்தீங்கன்னா 20% ஆஃப் the currency trading நடக்குது இந்த இடத்துல ஃபாரெக்ஸ் மார்க்கெட்டில். தோ என்ன ரீசன்னால யூஎஸ் டாலர் மோஸ்ட் ட்ரேடிங் கரன்சியாக இருக்குன்றதை பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ரீசன் பார்த்தீங்கன்னா யுனைடெட் ஸ்டேட் வந்துட்டு லார்ஜஸ்ட் எக்கனாமி இந்த வேர்ல்டாக இருக்குது. செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா யூஎஸ் டாலரில் ரிசர்வ் கரன்சி ஆஃப் the வேர்ல்டாக இருக்குது. அதாவது நிறைய கண்ட்ரி வந்து யூஎஸ் டாலரை ரிசர்வ் கரன்சியாக யூஸ் பண்ணுறாங்க. நம்ம இந்தியாவே $550 பில்லியன் வரைக்கும் ரிசர்வ் கரன்சியாக யூஎஸ் டாலரை நம்ம ஹோல்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். Then third one பார்த்தீங்கன்னா லார்ஜஸ்ட் மோஸ்ட் லிக்விடிட்டி ஃபினான்சியல் மார்க்கெட்டாக இந்த வேர்ல்டாக இருக்குது US dollar, United State sorry. Fourth one பார்த்தீங்கன்னா யூஎஸ் டாலர் வந்து பார்த்தீங்கன்னா international loan and bonds, then நிறைய கம்பெனி பாரோ பண்ணுறது யூஎஸ் டாலரில் தான் பாரோ பண்ணுறாங்க. தென் ஃபிஃப்த்து இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குருட் ஆயில், தென் கோல்டு எல்லாமே யூஎஸ் டாலரில் தான் உங்களுக்கு ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. நீங்கள் ஏதாச்சும் ஒன்று இம்போர்ட் பண்ணாலும் யூஎஸ் டாலர் கொடுத்து தான் வாங்கணும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இந்தியா வந்துட்டு சவுதி அரேபியாவிலேருந்து குருட் ஆயில் வந்து இம்போர்ட் பண்ணுறாங்கன்னா இவங்க குருட் ஆயில இருந்தால் உங்களுக்கு வந்து பெட்ரோலே எடுக்க முடியும். ஸோ குருட் ஆயிலை வந்து இம்போர்ட் பண்ணுறாங்கன்னா ஃபர்ஸ்ட் அவங்க வந்து ஐஎன்ஆரை செல் பண்ணி யூஎஸ் டாலரை பை பண்ணிட்டு அந்த யூஎஸ் டாலர் கொடுத்து தான் உங்களால் அந்த குருட் ஆயிலே பை பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி மோஸ்ட் ட்ரேடட் கரன்சியாக இருக்கிறனால யூஎஸ் டாலர் வந்துட்டு ஃபாரெக்ஸ் மார்க்கெட்டில் கொஞ்சம் அதிகமான ட்ரேடிங் உள்ள கரன்சியாக இருக்குது கைஸ்.
ஸோ இதாங்க ஓவரால் ஃபாரெக்ஸ் மார்க்கெட்டோட ஒரு எக்ஸ்பிளனேஷன். அப்கமிங் லெசனில் நம்ம ஃபாரெக்ஸ் மார்க்கெட்டை பற்றி இன்னும் கொஞ்சம் ஸ்டெப் பை ஸ்டெப் டீட்டெயில்டாக பார்க்கலாம். நம்ம வந்துட்டு ஃபாரெக்ஸ் ட்ரேடிங் பாட், ஃபாரெக்ஸ் ட்ரேடிங்கில் அல்கோ ட்ரேடிங் பண்ணுற பாட் வந்து செல் பண்ணுறான்னு இருக்கேன். அது மேபி நான் ஃப்யூச்சரில் வந்துட்டு இந்த ஒரு சின்ன கோர்ஸ் மாதிரி பில்ட் பண்ணி இந்த ட்ரேடிங் பாட்டை வந்துட்டு நான் வந்துட்டு ஒரு வெப்சைட்டில் போட்டு உங்களுக்கு செல் பண்ணுறேன். மேபி நீங்கள் எதுக்கும் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா டெஸ்கிரிப்ஷனில் செக் பண்ணுங்கள். நான் வந்து ஃப்யூச்சர் அப்டேட் பண்ணதுக்கப்புறம் அந்த பாட்டோடைய லிங்க் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் நான் அப்டேட் பண்ணுறேன். Thank you guys, thank you for வாட்சிங் this lesson.